ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. வேதாந்ததேசிகயதீந்திரகடாட்சலப்த त्रय्यन्तसारमणवद्य குணம்புதாக்ரியம் நாராயணாத்யதுர்ய கிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரமாஸ்ரயாமஹ. சந்த ஸ்ரீரங்கபிருத்வீஷ சரணத்ராணசேகராः ஜயந்தி புவனத்ராண பதபங்கஜரேணவஹ. நம சுபாயே. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய ஸ்லோக number ninety three, ninety four, ninety five சொல்லக்கூடிய ஸ்லோகங்களை நாம பார்த்துக்க இருக்கோம். அதே போல பாதுகா சகஸ்ரத்தினுடைய பிரபாவ பத்ததி அப்படின்னு எடுத்துட்டாக்கா அது மூன்றாவது பத்ததி. அந்த பத்ததியினுடைய கிரமத்துல நாம ஸ்லோக நம்பர் அறுபத்தி மூணு, அறுபத்தி நான்கு, அறுபத்தி அஞ்சு என்று சொல்லக்கூடிய மூன்று ஸ்லோகங்களை அனுபவிக்க இருக்கோம். சென்ற வகுப்புல நாம கடைசியா பார்த்து முடிச்சிருந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்கா, க்ஷணம் சரோஜேக்ஷண பாதுகேயா கிருதாதரஹ கிம் குருதே பவத்யாஹ அகிஞ்சனஸ்யாபி பவந்தி சீக்கிரம் ப்ரூகிங்கராக தஸ்ய புரந்தராத்யாக அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம். அந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்னவாக இருந்தது? அதாவது யார் ஒருவன் மிகவும் மகிழ்ந்து சந்தோஷத்தோட பாதுகைக்கு கைங்கரியம் செய்கின்றானோ அவனுக்கு இந்திரன் உட்பட்ட தேவர்கள் அனைவரும் பணிபுரிகிறார்கள் இல்லையா, சேவகர்களாக மாறிவிடுகிறார்கள். அப்படி மாறி அவர் என்ன பண்றாருனாக்கா, எவனொருவன் மிகவும் மகிழ்வோட பாதுகைக்கு கைங்கரியம் செய்கின்றானோ அவனுடைய புருவ அசைவை கண்டு அதற்கேத்தா மாதிரி குறிப்பறிந்து நடந்து நடந்து கொள்கின்றார்கள். யாரு? இந்திரன் முதலான தேவர்கள் அப்படிங்கிறத தாத்பரியமாக கொண்ட அந்த கடைசி ஸ்லோகத்தை நம்ம பார்த்து முடிச்சிருந்தோம். அதை தொடர்ந்து இன்றைய தினத்திற்கான ஸ்லோகம் தொடர் பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசை அப்படின்னு எடுத்தோம்னாக்கா அதுல நம்ம பார்க்க போறது ஸ்லோக நம்பர் நைன்டி த்ரீ. என்ன அந்த ஸ்லோகம் பாருங்கோ. வகந்தியே மாதவ பாதுகேத்வாம் ஊஹ்யந்த ஏதே திவி நிர்விகாதாக அம்சேன நித்யம் சரதப்ரபாசா கைலாச கௌரேன ககுத்மதாவா அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் நைன்டி த்ரீ. தொடர் வரிசையில நைன்டி த்ரீ, பிரபாவ பத்தத்தினுடைய ஸ்லோக நம்பர் அறுபத்தி மூன்று. இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்னவாக இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா? பாருங்க. அதாவது ஏ மாதவனின் பாதுகையே, உன்னை யார் தங்களுடைய தலையில மிகுந்த பக்தியோட ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் எந்த விதமான தடையும் அடைவதில்லை அப்படின்னு சொல்றார் சுவாமி தேசிகன். பாதுகாதேவிய நம்ம சிரசுல தரிச்சுட்டோம் ஏத்துட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு எந்த விதமான தடையும் ஏற்படுறதே கிடையாதாம். அந்த விக்னங்கள் அனைத்தும் அந்த பாதுகாதேவியானவள் போக்கி விடுகிறாள் இல்லையா? அது மட்டும் இல்ல, அதாவது ஆகாயத்தில் உள்ள இந்த சரத் ருத்து அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அந்த காலத்துல இருக்கக்கூடிய மேகம் போன்ற நிறமுடைய ஹம்சம் அன்னப்பறவை இருக்கு. அந்த அன்னப்பறவையான்றது யாருடைய வாகனமாக இருந்துட்டு இருக்கு தெரியுமா? பிரம்மாவுடைய வாகனமா. அதே போல கைலாயம் போன்ற மென்மையான நிறம் கொண்ட ரிஷபம், ரிஷபம்ன்றது சிவனுடைய வாகனம். இந்த ரெண்டுலையும் ஏறி செல்கின்றனர். யாரு? எவர் ஒருவர் தங்கள் தலையில் மிகுந்த பக்தியுடன் பாதுகாதேவிய தரிக்கின்றார்களோ அவர்கள் என்ன பண்றாங்கனாக்கா ஆகாயத்துல அன்னத்து மேல ரிஷபத்து மேல சஞ்சாரம் பண்ணுவாளாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவளுக்கு சுலபமா பிரம்ம பதவி ருத்ர பதவி அப்படிங்கறதானது கிடைச்சிடுறது அப்படிங்கிற விஷயத்த சுவாமி தேசிகன் இங்க அழகா நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். என்ன ஸ்லோகம்? வகந்தியே மாதவ பாதுகே துவாம் ஊஹ்யந்த ஏதே திவி நிர்விகாதாக அம்சேன நித்யம் சரதபிரபாசா கைலாச கௌரேன ககுத்மதாவா அப்படிங்கிறது தொண்ணூத்தி மூணாவது ஸ்லோகம். பாருங்கோ, மாதவ பாதுகே பெருமாளின் பாதுகையே, துவாம் துவாம்னா உன்னை, ஏ ஏன எவர்கள், வகந்தி வகந்தினா தரிக்கின்றார்களோ, ஏதே இவர்கள், நிர்விகாதாக சந்தகா அவர்களுக்கு தடங்களே இல்லாம இருக்குமா, தடங்களே ஏற்படாதான். திவி திவின ஆகாயத்தில், சரதப்ர நாம சரத்காலத்தில் உண்டான மேகத்தினுடைய பாசா, அந்த காந்தி போல, காந்தினா ஒளி, ஒளியை போல அந்த காந்தியை உடையதா இருக்கக்கூடிய அம்சேன அம்சத்திலாவது, அதாவது அன்னப்பறவையிலாவது, அல்லது கைலாச கௌரேன கைலாச பர்வதம் போல வெளுப்பான ககுத்மதாவா அந்த ரிஷபத்திலாவது காலையிலாவது ஊஹ்யந்தே என்ன பண்ண என்ன பண்றானாக்கா வகிக்கப்படுகிறார்கள். அப்படின்னா என்ன என்ன அர்த்தம்? பிரம்ம பட்டத்தையோ அல்லது சிவ பட்டத்தையோ எளிமையாக அடைந்து விடுகிறார்கள் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துடைய தாத்பரியம். என்ன ஸ்லோகம்? வகந்தியே மாதவ பாதுகே த்வாம் ஊஹ்யந்த ஏதே திவி நிர்விகாதாக அம்சேன நித்யம் சரதப்ரபாசா கைலாச கௌரேண ககுத்மதாவா அப்படிங்கிறது ஸ்லோகம் நம்பர் நைன்டி த்ரீ. இதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் நைன்டி ஃபோர். அது என்ன அந்த ஸ்லோகம், அதனுடைய தாத்பரியம் என்னன்றதை பார்க்கலாம். பாருங்க. ருத்ரம் ஸ்ருதோ தேவகணசருத்ரஹ பத்மாசனம் சோபிச்ச பத்மநாபம் சத்வாமனந்தோ ந புனஸ்துவமன்யம் கயேஷ பாதாவனி தே பிரபாவஹா அப்படிங்கிறது ஸ்லோகம் நம்பர் நைன்டி ஃபோர். தொடர் வரிசையில நைன்டி நைன்டி ஃபோர், பிரபாவ பத்ததில சிக்ஸ்டி ஃபோராக இருந்துருக்கு. இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, ஏ ரங்கநாதனின் பாதுகையே, இந்த தேவர்கள்லாம் இருந்துட்டு இருக்கா இல்லையா, தேவகணாகா, தேவகணாகனா தேவ தேவர்கள், அவ கூட்டம்னு அர்த்தம். அவ என்ன பண்றானாக்கா, அவளுடைய பாதுகாப்புக்காக அவளுடைய பாதுகாப்புக்காக தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக என்ன பண்ணுவாளாம், சிவனை அடைவாளாம். சிவபெருமான் இடத்துல போவா. சிவபெருமான் என்ன பண்ணுவாருனாக்கா பிரம்மாவை நோக்கி போவார், பிரம்ம பிரம்மனை அடைவார். பிரம்மன் என்ன பண்ணுவார்னாக்கா தாமரை மலர திருநாபியில் வைத்த பெரிய பெருமாளை அடைவார். ஏன்னா பெரிய பெருமாளுடைய திருநாபி கமலத்திலிருந்து தான் பிரம்மாவே உண்டாரார் இல்லையா. அதனால என்ன பண்ணுவார் அவர், பெரிய பெருமாள் இடத்துல போய் முறையிடுவார் இல்லையா. இப்படி அனைத்து இடத்திலும் எப்போதும் உள்ள பெரிய பெருமாள் என்ன பண்றாரு தெரியுமா, உன்னை வந்து அடைவார். எப்படி இல்லையா, நீ உனது பாதுகாப்புக்காக யாரிடமும் போறது கிடையாது. தேவர்கள் என்ன பண்றா, ருத்ரனை அடையறா, சென்ற ருத்ரனா சிவபெருமான் அடையறா தன் தன் பாதுகாப்புக்காக. ருத்ரன் என்ன பண்றான், பிரம்மாவின் இடத்துல போறார். பிரம்மா என்ன பண்றார், பெரிய பெருமாள் இடத்துல போறார். பெரிய பெருமாள் யார் இடத்துல வர்றார், உன்னிடத்துல தான் வர்றார். எப்பவுமே உன்னை அணிந்து கொண்டுதான் பெரிய பெருமாள் இருக்கார் இல்லையா இல்லையா. இப்படி எல்லா இடத்துலயுமே எப்போதும் உள்ள பெரிய பெருமாள் உன்னை அடைந்தார். அதனால நீ என்ன பண்ற தெரியுமா, நீ உனது பாதுகாப்புக்காக யாரையும் அடையிறது கிடையாது. இப்படிப்பட்ட பெருமையை உடையவள் அல்லவா நீ அப்படிங்கிற மாதிரி உனது பெருமை உயர்ந்ததான ஒரு பெருமை அப்படிங்கிறத ஒசத்தியா கொண்டாடுறார் சுவாமி தேசிகன். பாதுகாதேவியினுடைய பெருமையை இங்க பாருங்க, இந்த ஸ்லோகத்தை அழகா கொண்டாடுறார் இல்லையா. பாதுகாப்பு அப்படிங்கிறதுக்காக நீ யார்கிட்டையும் போறதே கிடையாது இல்லையா. தேவர்கள் ருத்ரன்கிட்ட போறா, ருத்ரன் பிரம்மாட்ட போறார், பிரம்மா பெரிய பெருமாள்கிட்ட போறார், பெரிய பெருமா உன்னிடத்துல வர்றார். நீ யாரையும் அடையிறது இல்லை. இப்படிப்பட்ட உயர்ந்த பெருமை உனக்கு உடையதல்லவா அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகத்தின் மூலமா கொண்டாடுறார். ருத்ரம் ஸ்ருதோ தேவகணசருத்ரஹ பத்மாசனம் சோபிச்ச பத்மநாபம் சத்வாமனந்தோ ந புனஸ்துவமன்யம் கயேஷ பாதாவணி தே பிரபாவஹா அப்படிங்கிறது ஸ்லோகம் நம்பர் நைன்டி ஃபோர். ஏ பாதாவணி அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏ பாதுகையே, எம்பெருமானுடைய திருவடியை காப்பாற்றுகிற பாதுகையே, தேவகணஹா இந்த தேவ சமூகமானது ருத்ரம், ருத்ரம்னா யாரு? சிவனை ஸ்ருதஹா அடைந்திருக்கிறது. ச ருத்ரஹா அந்த ருத்ரன் என்ன பண்றான் தெரியுமா? அந்த சிவன் பத்மாசனம் பிரம்மாவை ஸ்ருதஹா அடைந்திருக்கிறார். சோபிச்ச அந்த பிரம்மாவும் பத்மநாபம் தாமரை பூவை திருநாபியிலுடைய பெருமாளை ஸ்ருதஹா அடைந்தார். அனந்தஹா எல்லா தேசத்திலும் எல்லா காலத்திலும் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துவாயும் இருக்கிற சஹ அந்த பெரிய பெருமாளானவர் துவாம் உன்னை ஸ்ருதா அடைந்திருக்கிறார். சத்வம் நீ என்ன பண்ற? புனகா நீ என்ன பண்றனாக்கா நீயோ அந்யம் வேறொருவரை ந ஸ்ருதா அடைவதில்லை. ஏஷ இந்த தே உன்னுடைய பிரபாவஹ பெருமையானது கஹா எப்படிப்பட்டது, உசத்தியானது இல்லையா அப்படிங்கிற மாதிரி கொண்டாடுறாரு இந்த ஸ்லோகத்தின் மூலமா. ருத்ரம் ஸ்ருதோ தேவகண ருத்ரஹ பத்மாசனம் சோபி ச பத்மநாபம் சத்வாமனந்தோ ந புனஸ்துவமன்யம் கயேஷ பாதாவணிதே பிரபாவஹ அப்படிங்கிறது பாதுகா சகஸ்ரனுடைய தொடர் வரிசையில ஸ்லோகம் நம்பர் நைன்டி ஃபோர். அடுத்தது நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் நைன்டி ஃபைவ். அது என்ன ஸ்லோகம், அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, ஸ்லோகம் நம்பர் நைன்டி ஃபைவ். பரஸ்ய தாம்னஹ பிரதிபாதனார்ஹாம் வதந்தி வித்யாம் மணிபாதுகே த்வாம் யதஸ்தவைவாதிகமே பிரஜானாம் தூரீ பவத்யுத்தர பூர்வமம்ஹா அப்படிங்கிறது ஸ்லோகம் நம்பர் நைன்டி ஃபைவ். இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது ஒருவன் என்ன பண்றானாக்கா பக்தி பண்றான், இல்லைன்னா பிரபத்தி பண்றான். அப்படி பண்ணும் பொழுது அவனுடைய பாபங்கள் அனைத்தையும் பெரிய பெருமாள் என்ன பண்றாருனாக்கா நீக்கிடுறார், போக்கி விடுகிறார் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஆனா பக்தி பிரபத்தி போன்ற உபாயங்கள் அப்படிங்கிறது அதை காட்டிலும் பாதுகையை தலையில் ஏற்பதால் அவனுடைய பாபங்கள் எல்லாமே தொலைந்துடும். அப்பேற்பட்ட சக்தியான மகிமை பிரபாவம் கொண்டது இந்த பாதுகை அப்படிங்கிற மாதிரி நமக்கு சுவாமி அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். சாட்சாத் பாதுகானா யாரு? நம்மாழ்வார். நம்மாழ்வார் எப்படி கொண்டாடுறா? பாதுகாதேவிய ஆழ்வார் ஆச்சாரியன் இல்லையா? அந்த ஆச்சாரியனை நாம ஏத்துண்டா போரும், நம்மளுடைய பாபங்கள் அனைத்துமே தொலைந்து விடும். அது மட்டும் இல்ல, இனி வரக்கூடிய பாபங்களும் இல்லாமல் போகும், நம்மை அடையாமல் செய்யும். அந்த பாவங்கள் நமக்கு வந்து சேராம இருக்குமா? இந்த பாவத்துல ரெண்டு வகை இருக்கு, தெரிஞ்சு செய்யறது, தெரியாம செய்யறது. இங்க சொல்லக்கூடிய பாவமானது தெரியாமல் செய்யக்கூடிய பாவம் தான். பரஸ்ய தாம்னஹா பிரதிபாதனார்காம் வதந்தி வித்யாம் மணிபாதுகே த்வாம் யதஸ்தவைவாதிகமே பிரஜானாம் தூராபவத்யுத்தர பூர்வமம்மஹா அப்படிங்கிறது இந்த ஸ்லோக நம்பர் நைன்டி ஃபைவ் இல்லையா? இந்த ஸ்லோகத்தின் மூலமா சுவாமி தேசிகன் நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறத பாருங்கோ. அதாவது ஒருவன் பக்தியாவது அல்லது பிரபத்தியாவது செய்ய ஆரம்பித்தா உடனே அவனுக்கு முன் இல்ல முன்னாடி பண்ணிய பாவங்கள் எல்லாவற்றையும் பெருமாள் என்ன பண்றாருன்னா போக்கிடுறாராம். அதுக்கப்புறமா தெரியாமல் பண்ணுகிற பாவங்களை அவனிடத்தில் சேர்க்கிறதே கிடையாதாம் அப்படிங்கிறது சாஸ்திரத்தை சொல்லப்பட்டிருக்கு. பக்தியோடு உன்னை தலையில் இல்லையா சாதித்துக் கொள்கிறவனுக்கு உடனே அதே மாதிரி செய்கிறார். ஆகையால் உன்னையே பக்தி என்றும் பிரபத்தி என்றும் பெரியவர்கள் சொல்லுகிறார்கள் இல்லையா? ஒருவன் என்ன பண்ணணும், பக்தியோட நல்ல ஆச்சாரியனை அடைந்தால் அவனுக்கு ஒரு பாபமும் இல்லாமல் பெருமாள் பண்ணுகிறார் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் இல்லையா? ஏ பாதுகே, ஏ மணி பாதுகே, கல்லிழைத்த பாதுகையே, துவாம் உன்னை பரஸ்ய தாம்னஹா உயர்ந்த தேஜசான பெருமாளுடைய பிரதிபாதன இல்லையா கொடுக்கிறதற்கு அருகாம் தகுதியாக இருக்கக்கூடிய இல்லையா தகுதியாக இருக்கிற வித்யாம் ஞானமாக, அதாவது பக்தியும் பிரபத்தியாகவும். ஞானம்னா என்ன? நக பக்தி பிரபத்தி சந்தகா, அதை பெரியோர்கள் சந்தகா வதந்தி இந்த மாதிரி சொல்கிறார்கள். எதா என்ன காரணத்தினால தெரியுமா? தவ அதிகமையேவ உன்னை அடையச் செய்வதே பிரஜானாம் ஜனங்களுடைய உத்தர உத்தரனாக்கா பக்தி பிரபத்திகளுக்கு பின்னே பண்ண போகிறதா இருக்கக்கூடிய அந்த பாபம், பூர்வம் முன்னே பண்ணி பண்ணி இருக்கக்கூடிய அம்மஹா அம்மஹான பாபமானது என்ன பண்ண என்ன என்ன பண்ணும் தெரியுமா? தூரீ பவதி, ரொம்ப தூரத்தில் போயிடுமா நம்மளை விட்டு இல்லையா? அப்படி சத்தியா அந்த பாதுகையை நாம தரித்து கொண்டால் இதுவரை நாம செய்த பாவம், இதன் பிறகு நாம செய்யக்கூடிய அறியாமல் செய்யக்கூடிய பாபங்களை எல்லாம் போக்கக்கூடிய உன்னதமான மகிமையை உடையது இந்த பாதுகை. இந்த பாதுகைனா யாரு? சாட்சாத் ஆச்சாரியன் அப்படிங்கிறத நமக்கு அழகா காண்பிச்சு கொடுக்கிறார் சுவாமி தேசிகன். ஸ்லோகம் என்ன? பரஸ்யதாம்ன பிரதிபாதனார்ஹாம் வதந்தி வித்யாம் மணிபாதுகே த்வாம் யதஸ்தவைவாதிகமே பிரஜானாம் தூரீ பவத்யுத்தர பூர்வமம்ஹ அப்படிங்கிறது பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில ஸ்லோகம் நம்பர் நைன்டி ஃபைவ், பிரபாவ பத்தத்தினுடைய அறுபத்தி ஐந்தாவது ஸ்லோகம். இப்படியாக நாம இன்றைய தினம் மொத்தம் மூன்று ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சினோம் இல்லையா? இன்றைய தினம் நாம பாதுகா சகஸ்ரத்துல இருக்கக்கூடிய மூன்று ஸ்லோகங்களை நாம அழகா தெரிஞ்சினோம்.
அப்படி எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களோட இந்த சபையில பகிர்ந்துண்ட. இதுல நல்ல விஷயங்களை மாத்திரம் எடுத்துட்டு ஏதேனும் அடியேன் பிழை பண்ணியிருந்தா, தவறுகள் பண்ணியிருந்தா அதெல்லாம் க்ஷமிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிரார்த்திச்சுண்டு அடியேன் விடைபெறேன். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதாக.